ஓரளவுக்கு மேல நம்ம கிட்ட பேச்சே கிடையாது, வீச்சுதான்.
என்ன என் பிள்ளைக்கு என்ன ஒரு இது பண்ணாங்க? இன்னும் திருப்பி வீட்டுக்கு தினம் போலீஸ் வீட்டுக்கு வருது. தினம் வந்து என் பிள்ளைய ரிமாண்டு, உன் பையனை கூட்டு வாங்க, உன் பையனை கூட்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. வந்து இதை விசாரிச்சு அனுப்பிச்சு விடணும் தான் கூட்டி வந்தாங்க. இப்போ என் பையன் ரிமாண்ட் பண்ண போறாங்களாம். இதுக்கு என்ன நீங்க நடவடிக்கை எடுக்கணும்? என்னன்னு இவங்க என் சாதி வித்தியாசம் பார்த்தே இப்படிலாம் செய்யறாங்க. என் பிள்ளை என்ன மாதிரி சொன்னாங்கன்னா நான் வெளியில தீ குளிக்க போறேன், சாக போறேன். என் பையனை ரிமாண்ட் பண்றேன்னு சொன்னாங்கன்னா சாக போறேன். அவன் இந்த வாழ்க்கையே போச்சு. அவனுக்கு என்ன இருக்கு வாழ்க்கை? வாழ்க்கையா போச்சு, கண்ணு போச்சு, கை போச்சு, எதுவுமே இல்லை. அதுக்கு ஒரு நடவடிக்கையே எடுக்க மாட்டேன்றாங்க. இந்த வந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இந்த மாடசாமி எஸ்ஐ எதுவும் இன்ஸ்பெக்டர் எதுவுமே எடுக்கல.
இந்த எதனால கூப்பிட்டு வந்தாங்க உங்க மயனை? அதையும் சொல்லிருங்க.
ஆமா, என் பையனை விசாரிக்கணும்னு தான் கூட்டி வந்தாங்க.
ம்.
விசாரிக்கணும் கூட்டி வந்து உள்ள வச்சுக்கிட்டு இப்ப ரிமாண்ட் பண்ண போறோம்ன்றாங்க.
ம்.
அந்த சம்பவ இடத்துல நான் இல்லவே இல்லை அண்ணன்.
சம்பவ இடத்துல இல்ல, அவன் ஊர்லயே இல்ல. அப்பத்தே வந்து படுத்து கிடந்து பார்க்காங்க. வீட்டுல வந்து இந்த விசாரிச்சோம்னா 100% உன் மயன் மேல ஒரு ரிப்போர்ட்டும் இல்ல, அனுப்பிச்சு விட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி வந்துட்டு இப்ப நாங்க ரிமாண்ட் பண்ண போறோம் அப்படின்னு இப்ப இன்ஸ்பெக்டர் சொல்றாரு.
இந்த வீடியோ நெட்டு யார் பேசுகிற ரெண்டு மூணு பேரில் போட சொல்லிடுவோம்.
எதுக்கு என் மயனை ரிமாண்ட் பண்ண போறாங்க?
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மதுரை அனுப்பானடி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்களை இரவில் அப்பகுதியில் இருக்கின்ற காவல்துறை அழைத்து சென்று விசாரணை என்னும் பெயரிலே அவர்கள் மீது திருடுவதற்கு முயற்சி செய்தார்கள் என்பது திட்டம் தீட்டினார் என்று வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்திகளை நான் பார்த்தேன். அங்கே இருக்கின்ற அவர்களை நான் விசாரித்து பார்க்கும் பொழுது, இரவு நேரத்திலே நாங்கள் ஸ்பெஷல் டீம் இவர்களை விசாரணை செய்துவிட்டு காலையில் வீட்டுக்கு அனுப்பி விடுவோம் என்று சொல்லி அவரை அழைத்து போய்விட்டு சம்பந்தமே இல்லாமல் ஒரு அக்கரன்ஸே நடக்காததற்காக அவர்கள் மீது பொய் வழக்கு போட்டு அங்கே இருக்கின்ற காவல் ஆய்வாளர்கள் அவருடைய படித்தவர்களுடைய வாழ்க்கையை, அந்த இளைஞருடைய வாழ்க்கையை சீரழிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையிலே அங்கே நடந்து கொண்ட விதத்தை பார்க்கும் பொழுது இது மிகவும் கண்டிக்கத்தக்கது.
அவர்கள் என்ன சொல்கிறார் என்று சொன்னோமானால், வீட்டில் இருந்தவர்களை அழைத்து சென்று விட்டு நாங்கள் இரவு நேரத்திலே ரோந்து பணியில் இருக்கும் பொழுது அந்த வைகாற்று பாலத்துக்கு அடியிலே இவர்கள் ஆயுதம் வைத்திருந்தார்கள், கையில் மிளகாய் பிடி வைத்திருந்தார்கள். காவல்துறையை பார்த்ததுமே ஓட்டம் பிடித்து விட்டார்கள். நாங்கள் விரட்டி சேஸ் பண்ணி பிடிக்கும் பொழுது அவர்களை விசாரித்து பார்த்ததில், விசாரணை செய்ததில் நாங்கள் திருடுவதற்கு திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தோம் என்று சொல்லி அவர்கள் சொன்னதாகவும், அதனால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு அறிக்கையை காவல்துறை இங்கே சொல்லுகிறது. அதை தான் எஃப்ஐஆர் ஆகவும் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆக அங்கே இருக்கின்ற மக்களை விசாரித்து பார்க்கும் பொழுது அனுப்பானடியிலே அவர்கள் வீட்டிலிருந்து அழைத்து சென்றிருக்கிறார்கள். அந்த பகுதியிலே சிசிடிவி கேமரா இருப்பதாகவும், அந்த கேமராக்களை ஆய்வு செய்து பார்த்தால் நிச்சயமாக அவர்கள் அவர்கள் வீட்டிலிருந்து தான் காவல்துறை சந்தேகத்தின் பேரில் அழைத்து சென்று அவர்கள் மீது பொய் வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள் என்று அங்கே இருக்கின்றவர்கள் சொல்கிறார்கள். நான் கேட்கின்றேன், காவல்துறைக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? ஆக இந்த இளைஞர்கள் என்ன தவறு செய்தார்கள்? தவறு செய்தால் நீங்கள் எந்த நடவடிக்கை வேண்டாலும் எடுங்கள், நாங்கள் ஒற்றுக்கொள்கின்றோம், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் நீங்கள் சும்மா இருக்க இளைஞர்களை கூட்டுக்கொண்டு திருடுவதற்கு முயற்சி செய்தார்னு சொல்லி ஒரு புட்டப் கேஸ் போட்டீங்கன்னா இது ஜனநாயக நாடு, சோசியல் டெமோக்ரஸி கண்ட்ரி. ஆக நீங்கள் என்ன செய்தாலும் உங்களிடம் அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக உங்களிடம் நீங்கள் என்ன செய்தாலும் நாங்கள் கேட்காமல் இருப்பதற்கு நாங்கள் ஒன்றும் இயக்கம் வைத்து நடத்தவில்லை. ஆக இங்கே 1 கோடிக்கு மேலாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாயம். இந்த சமுதாயத்திற்கு இன்று நிறைய பிரதிநிதிகள் இருக்கிறார்கள். ஆக உங்களை நாங்கள் இப்படியே விட்டுவிட முடியாது. இந்த சம்பவம் உண்மையிலேயே பொய்யாக இந்த வழக்கை பதிவு செய்திருந்தால் நிச்சயமாக சம்பந்தப்பட்ட அந்த காவல் ஆய்வாளராக இருக்கட்டும், அந்த காவல்துறை நண்பர்களாக இருக்கட்டும், அவர்கள் மீது நாங்கள் சட்டப்படியும் ஜனநாயகத்தின்படியும் என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை நாங்கள் கண்டிப்பாக எடுப்போம் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்து கொள்கின்றேன். ஆக அதோடு மட்டுமல்லாமல் அங்கே இருக்கின்ற அந்த காவல் ஆய்வாளர் அவர்கள் அங்கே மிரட்டி இருக்கிறார். இங்கே இருக்கின்ற அந்த இளைஞர்கள் எப்படி படித்து எப்படி வேலைக்கு போவார்கள் என்று நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று இல்லாமல் இவர்கள் மீது நாங்கள் எந்த வழக்கு வேண்டாலும் நாங்கள் போடுவோம். அதே நேரத்தில் இவர்கள் எப்படி படித்தவர்கள் எப்படி வேலைக்கு போவார் என்று பார்ப்போம். அப்படியெல்லாம் அங்கே இருக்கின்ற தாய்மார்களிடம் மிரட்டியதாக அங்கே இருக்கின்றவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக இந்த ஜனநாயக நாட்டிலே ஒரு சம்பந்தமே நடக்க, ஒரு நிகழ்வே நடக்காத, அந்த ஒரு அக்கரன்ஸே நடக்காத அந்த இடத்திலே இவர்கள் மீது பொய் வழக்கை போட்டு இன்றைக்கு வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்திருக்கிறார் என்று சொன்னால், இதை நாங்கள் மருத மக்கள் கழகம் இங்கே வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆக உயர் அதிகாரிகளும் தமிழக அரசும் இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இங்கே இவர்கள் தவறு செய்திருந்தால் அவர்கள் மீது துறை ரீதியாக கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் ஜனநாயக அடிப்படையிலே மக்களை திரட்டி போராடுகின்ற நிலையை காவல்துறையும் அரசும் உருவாக்க வேண்டாம் என்பதை இந்த நேரத்திலே இந்த மருத மக்கள் கழகத்தின் சார்பாக நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். தோழர்களே, வணக்கம்.